வணக்கம் கடகராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய அடைய ஏகாதசியான அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் தேதி கடகராசிக்கு இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கரனும் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும் துலாம் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த மற்ற கிரகங்களுடைய உங்களுடைய வாழ்வில் இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இறைவனை சரணடையும் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பது வைகுண்ட கதவுகள் ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிரை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது திருமாலின் திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும் இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும்போது போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் நின்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான் தங்களை காப்பா படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார் அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள் முரண் என்ற அசுரனை அளிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி அசுரனை அளித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு ால் பெருமாள் தமிழகம் உட்பட தென்மாவில் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார் அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை கீதா ஜெயன்றி என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது போது ஏகாதசி என்பது பதினொன்னாம் நாள் என்பது பொருள் ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும் இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது கைடவர் என்கின்ற அசரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேரு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர் எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும் போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முத்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர் அப்படியே அருள் செய்தார் பெருமாள் இதன் பொருட்டே சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமாள் ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நம் ஆழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்புரை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார் ஸ்ரீரங்கநாதரும் ஆகட்டும் என்று அருளினார் அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருப்பது என்று பார்க்கும்போது போது ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் இன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் நீர் மட்டும் பருகலாம் பத்தாவது திதியாக தசமி பதினோராவது நாளில் திதியாகி ஏகாதசி பனிரெண்டாம் திதியாகிய ஆகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருபாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் மார்கழி மாதத்தில் வரும் வளர்வரை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்க வாசலை வைத்து திருமால் அந்த ஐதீகத்தை நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம் அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது போது மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும் மேலும் பித்ரு தோஷம் நீங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது தீராத நோய்கள் தீரும் சகல செல்வங்களும் உண்டாகும் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள் பகைவர்கள் நீங்குவார்கள் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் இந்த பிறவியில் நிகழ்நிலை நிலை நோயற்ற வாழ்வு நன்ம தன் மக்கட்பேரு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம் சொர்க்கம் வாசம் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் கடகராசினியர்களுக்கு மற்ற கிரகங்களுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைய இருக்குதுங்க மருத்துவ செலவுகள் குறைந்து ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது இன்றைய நாள்ல உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க தெய்வ தரிசனமும் சில கிரகங்கள் அற்புதமான அமைப்பில் இருப்பதால விலக துறையில் உள்ளவர்கள் பாராட்டு பெற இருக்கீங்க உத்தியோக உயர்வு கிடைக்க இருக்குதுங்க பண நெருக்கடியும் குறைய இருக்குது உறவினர்களால் நன்மைகளும் உதவியும் தானாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்து சுகஸ்தான பார்ப்பதாலும் அங்கே சுக்கரன் ஆட்சி பெற்று இருப்பதாலும் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்குங்க பெரிய சிக்கல் எதுவும் ஏற்படாது மனோரதங்களை அனைத்தையுமே நிறைவேற்றி வைக்க இருக்காரு பொருளாதார முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க இருந்தாலும் கடகராசினியர்கள் இன்றைய நாள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது பத்தில் குரு வக்ரகதியில் இருப்பதால புதிய முதலீடுகளுக்கு இப்போது அவசியம் வேண்டாங்க எதுவும் எடுத்தோம் கவுத்தோம் என்ற முடிவை எடுக்க வேண்டாங்க ஐந்தாம் இடத்தில் செவ்வாயோடு தேவையற்ற கோபத்தை ஏற்படுத்துங்க பிரச்சனைகளை உண்டாக்குங்க சகோதரர்களால் ஏமாற்றமும் கருத்து வேறுபாடும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தை உங்களுடைய குடும்பத்தாருடன் மேற்கொள்ள வேண்டாங்க ஆடம்ப செலவுகளை தவிர்த்துக்கோங்க மற்றவர்களோடு பழகுவதிலும் வாய் வார்த்தை பேசுவதிலும் எச்சரிக்கையும் கவனமும் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது கடகராசனிங்கர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது காலபைரவரையும் துர்க்கையையும் வணங்குங்க கருத்து தெளிவுபடும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கும்